Carry bag தயாரித்தல். Making a carry bag. மளிகை பொருட்களாக இருந்தாலும் சரி, மற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, பொருட்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து செல்ல கேரி பேக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. தற்போது சந்தையில் பிளாஸ்டிக் கேரி பேக்குகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் துணி கேரி பேக்குகளை பயன்படுத்துவதன் மூலம் இதை குறைக்கலாம். எனவே துணியால் கேரி பேக் செய்வது எப்படி என்று பார்க்கலாம் வாங்க. கேரி பேக் தயாரிக்க பயன்படும் பொருட்கள் மற்றும் கருவிகள்: தையல் இயந்திரம், துணி, ஊசி மற்றும் நூல், அளவை நாடா, மில்டன் சாக், கத்தரிக்கோல், வரைகோல், சீம் ரிப்பர், பழுப்பு காகிதம். கேரி பேக் செய்யும் வழிமுறை. முதலில் பழுப்பு காகிதத்தில் பதினெட்டு இன்ச் நீளம், பதினைந்து இன்ச் அகலம் அளவு கொண்ட செவ்வக வடிவ மாதிரியை வெட்டுங்கள். பிறகு நீங்கள் தேர்ந்தெடுத்த துணியை நீளமாக மடித்து ஒரு மேஜை அல்லது தரையில் பரப்பவும். இந்த மாதிரியை பயன்படுத்தி அதற்கேற்ப துணியை வெட்டவும். கேரி பேக்கின் கைப்பிடிகளுக்கு பழுப்பு காகிதத்தில் இருபத்தி மூன்றுக்கு ஐந்து இன்ச் என்ற அளவிற்கு ஒரு மாதிரியை வெட்டி அந்த மாதிரியை பயன்படுத்தி கைப்பிடிகளுக்கு இரண்டு துணி துண்டுகளை வெட்டவும். பின்னர் கைப்பிடியை இந்த மாதிரி மடித்து ஓரங்களில் தைக்கவும். இதேபோல் இரண்டாவது கைப்பிடியையும் தைக்கவும். கேரி பேக்கை தைக்க பதினெட்டுக்கு பதினாறு இன்ச் கட்டிங் பீஸின் இரண்டு நீளவாட்டு பக்க ஓரங்களை இந்த மாதிரி மடித்து தைக்கவும். பின்னர் கைப்பிடிகளை இணைக்க தையல் செய்யப்படாத இடத்தில் சாக்கால் இரண்டு இன்ச்சுக்கு மார்க் செய்யவும். துணியை உள்பக்கமாக திருப்பி உள்நோக்கி இரண்டு இன்ச்சிற்கு மடியுங்கள். இப்போது துணியின் மையப்புள்ளியில் இருந்து இருபுறமும் இரண்டு புள்ளி ஐந்து இன்ச்சுகள் குறிக்கவும். குறிக்கப்பட்ட இடங்களில் கைப்பிடிகளை இணைத்து மடித்த துணியின் ஓரத்தில் தைக்கவும். பின்னர் கைப்பிடி இணைப்புகளை மேலே இருந்து தைத்து வலுவாக ஆக்கவும். இப்போது இந்த முறையில் உங்களுக்கு விருப்பமான அளவிலும் கேரி பேக்கை செய்யலாம்.